தன்னுடைய மேனேஜர் வந்து இன்னொரு நடிகரை போகும்போது அவனால் ஜீரணிக்க முடியல. நீ இங்கே என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு நீ அவனை புகழ்ந்து தள்ளுறியா அப்படின்ற அந்த இதுதான். போட்டி பொறாமைகள் நிறைந்தது தான் இங்கே தமிழ் சினிமா. கேரளாவில் இப்படி நடக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வருத்தமாகவும் கூட இருக்குது. கோட் படம் செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆச்சு. அதே செப்டம்பர் 5 மதராசி படம் வருது. இப்போ அந்த டேட் எத்தனை நாள் ஓடுச்சு, எவ்வளோ கலெக்ஷன், அந்த சண்டைலாம் நடக்கும். நீங்கள் வேணா பாருங்கள், எடுத்து விடுவானுங்க. அது கோட் படம் செப்டம்பர் 5 வந்தது. எங்கள் தலைவர் படம் வந்து கேட்டிங்கன்னா இப்போ வருது.
நடிகர்களுக்குள்ள இருக்க அந்த பொறாமை தாக்குதல் வரைக்கும் போறதுங்கிறது
அதுக்கு காரணம் கேட்டால் அப்புறம் ரொம்ப கோவம் வருது. அதுக்கு காரணம் கேட்டால் பல பன்னாடைகள் இருக்குது சினிமாவில். unni mukundan அடித்தார், விபினை போட்டு அடித்தார்.
விபின்.
நியாயமாக அந்த குருநாதர்கிட்ட வந்து கேட்டால் எல்லாத்துக்குமே சண்டை நடந்திருக்கு. எனக்கு ஏன் வந்து வந்து எல்லாமே வந்து அப்பா ரோலு இந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறீங்க? அங்கே வந்து இங்கே பெரிய நடிகர் சின்ன நடிகர் அதெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து சமத்துவம் நிறைஞ்ச சினிமா வந்து மலையாள சினிமா. நான் சொல்கிறது சினிமாவில் அடிச்சுக்கிறது வேற, நிஜ வாழ்க்கையிலேயே வந்து இங்கே வந்து பல ஹீரோக்களுக்கு இருக்குது அந்த தள்ளுமுள் இருக்கு.
அப்போ அந்த ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்க தமிழ்.
சார், இப்போ சமீபத்தில் டொவினோ தாமஸுக்கு narivetta அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தில் கூட நம்ம தமிழ் சினிமாவிலேருந்து சேரன் சார் வந்து ஒரு போலீஸ் கேரக்டர் வந்து நடிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அந்த திரைப்படம் வந்து விடுதலை, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் இந்த ரெண்டு படத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. அந்த படத்தை பற்றி மலையாள சினிமாவின் முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய unni mukundan வந்து கருடன் திரைப்படத்துலலாம் வந்து நடிச்சிருப்பார். அவருடைய மேனேஜர் விபின் வந்து படத்தை பாராட்டி அவருடைய ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. ஏன் அந்த பதிவு போட்டீங்க அப்படின்னு சொல்லி unni mukundan வந்து அவருடைய மேனேஜர் விபினை வந்து போட்டு அடிச்சிருக்காரு. அதற்காக விபின் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஏறக்குறைய இந்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா டொவினோ தாமஸாக இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து உன்னி முகுந்தா இருக்கட்டும், ஒரே காலகட்டத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு நடிகர்கள் தான். அப்போ தாக்கியதற்கு பின்னணியில் ஏதாவது பொறாமை அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குமா?
இது இப்போது ஏதோ நடந்தது இல்லை, இது முதல்ல ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து தமிழ் சினிமாவில் மற்ற சினிமாக்களில் இந்த மாதிரியான போட்டி பொறாமைகள் நடக்கும். ஒரு ஹீரோ இன்னொரு ஹீரோவை தாக்கி பேசுகிறது இதெல்லாம் கடந்த காலத்தில் நிறைய நடந்திருக்கு. நிறைய உதாரணம் நம்ம சொல்ல போகிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
பட் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறவரே அடிச்சிருக்காரு
அதுதான் மலையாள சினிமாவில் வந்து கேட்டால் அப்படியான ஒரு இந்த போட்டி பொறாமைகள்லாம் பொதுவாக இருக்காது. உங்களுக்கு பல நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரே மேடையில் மோகன்லாலும் மம்முட்டியும் ஜெயராம் இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஜாலியாக அதெல்லாம் காண கிடைக்காத காட்சி, அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஜாலியா.
எந்த இடத்துலையும் வந்து கேட்டால் போட்டி பொறாமையை காட்டியே இருக்க மாட்டாங்க மம்முட்டியும் சரி, மோகன்லாலும் சரி, மற்ற நடிகர் யாருமே. ஆனால் மலையாள சினிமாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்றதே வந்து கேட்டால் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே இதே நீங்கள் தமிழ் சினிமா நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த காலத்தில் முட்டல் மோதல் இருக்குது. எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் முட்டல் மோதல் இருக்குது, ரஜினி கமலுக்கும் முட்டல் மோதல் இருக்குது. ஒரு ஒரு ஜென்ரேஷன்லேயுமே அந்த முட்டல் மோதல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. நீங்கள் வந்து கட் அவுட் வைக்கிறதுல சண்டை, ரசிகர்கள் நான் மோதல் சொல்லலை, ரசிகர்களை கடந்து நடிகர்களுக்கு, இரண்டு நடிகர்களுக்கே மோதல் இருக்குது. கடந்த காலத்தில் நிறைய நடந்திருக்கு. இப்போ இதே நீங்கள் கமல் ரஜினி எடுத்தீங்கன்னா ஆடுபுலி ஆட்டம்னு ஒரு படம், அதில் அப்போ வந்து பகிரங்கமாக வெடிச்சது. ஸோ வந்து ஏன் இத்தனைக்கும் குருநாதர் ஒருத்தர் தான். அந்த குருநாதர்கிட்ட வந்து கேட்டால் எல்லாத்துக்குமே சண்டை நடந்திருக்கு. ஏன் அவனுக்கு மன்மதலீலை படம் கொடுத்தீங்க, எனக்கு ஏன் வந்து வந்து எல்லாமே வந்து அப்பா ரோலு இந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறீங்க, தப்பு தாளங்கள் இந்த மாதிரி படங்கள் நிறைய, புவனா ஒரு நிறைய படங்கள் இருக்குது சொல்ல முடியும். அப்போது கமலுக்கு மட்டும் நீங்கள் மன்மதலீலைன்னு சொன்னால் பல பெண்களோட அவர் லூட்டி அடிக்கிற மாதிரி கமலுக்கு இருக்கும். அப்படி போய் கேட்டதெல்லாம் தகராறுலாம் இருக்குது. யார் குருநாதர்கிட்டே சண்டை போட்டவங்களாம் இவங்க ரெண்டு பேரும்.
அதனால தான் நெற்றிக்கண்ணா.
அதுதான் நெற்றிக்கண் படம் கொடுத்து அவங்களுக்கு தெரியும். நெற்றிக்கண்ணில் ஒரு விமனைசர் வந்து உச்சமாக காட்டியிருப்பார். மன்மதலீலையில கூட பார்த்தீங்கன்னா ஒரு விமனைசர் தான். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு இயக்குனரால் இப்படி சிந்திக்க முடியுமா? ஒரு பக்கம் வந்து ட்ரெயினில் போகும்போது மகளை வந்து கையில் வந்து வசியம் பண்ணுற மாதிரி, வசியம்னா நான் தடவுற மாதிரி, இன்னொரு பக்கம் காலை உள்ளே விட்டு கட்டினா அம்மாவை வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலை தேய்க்கிற மாதிரி. இதெல்லாம் கற்பனைக்கே வந்து உமனேஸ்வரர் இப்படியெல்லாம் கூட காட்ட முடியுமா? பல விதமாக காட்டி பல கோணங்களை காட்டியிருப்பார் நெற்றிக்கண் படத்தில்.
அப்போ ஒரு பொறாமையில குருவையே இரு நடிகர்கள்.
குருக்கிட்டேயே போய் சண்டை போட்டவங்கன்ற நான் போட்டி பொறாமையில் குருக்கிட்டே போய் சண்டை போட்டவங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேரில் பர்டிகுலராக வந்து ரஜினி போய் எல்லாமே அவனுக்கு அந்த மாதிரி நீங்கள் படம் வந்து ரொம்ப ப்ளே பாய் ரோல்லாம் கொடுக்குறீங்க, எனக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தாளங்கள் உங்களுக்கு தெரியும். எல்லா படம் தொடர்ச்சியாக வந்து பாலச்சந்திரன் படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் எல்லாமே வந்து ஒன்று வயதான கேரக்டர் மாதிரி இருக்கும், இல்லை வந்து அப்பா அபூர்வ ராகங்கள் படமே எடுத்துங்களேன், முதல் படமே அப்பா கேரக்டர், அது யாருக்கு ஜெயசுதா, அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அப்போ அவனுக்கு மட்டும் இப்படி கொடுக்கும், அந்த மாதிரி சண்டைகள் நிறைய நடந்திருக்கு தொடர்ச்சியாக. நான் அவங்களும் ரஜினி கமல் மட்டுமே இல்லை, கமல் வந்து இங்கேருந்து மும்பை போகிறாரு. மும்பையில் உங்களுக்கு தெரியும் வந்து எக்ஸிஜே கிளியை வந்து சூப்பர் ஹிட் ஆகுது. அடுத்தடுத்த படங்கள் எல்லாம் பெரிய ஹிட்டு. அங்கே இருக்கிற நடிகைகள்லாம் வந்து கமல்ஹாசன் அழகில் மயங்கி எனக்கு கமல் தான் வேணும்னு கேட்குற அளவுக்கு அங்கே வந்து அது ஹேமமாலினியாக இருக்கட்டும் மற்ற எல்லா நடிகைகளுமே அங்கே வந்து கேட்டினா கமல்கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக நடிக்கிறதுக்கு ஆசைப்படும் போது, ஏன்னா அப்போ ஆணழகனாக பார்க்கப்பட்டார் கமல், இப்போவும் ஆணழகன் தான் நினைக்கிறேன். அவன் வந்து பார்க்கப்பட்ட போது வந்து அங்கே இருக்கிற நடிகர்கள் பெரிய நடிகர்கள் எல்லாமே வந்து பயந்ததெல்லாம் உண்மை, பயந்ததெல்லாம் உண்மை.
எப்படியாவது கமலை விரட்டி அடிக்கணும், ஏன் இங்கே வந்தான் இவன், நார்த் இந்தியாவுக்கு எதுக்கு வந்தான், இவனை விரட்டி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த மாதிரி நடந்தது. நம்ம அதெல்லாம் கேள்விப்பட்டோம். ரஜினி போகும்போது கூட அந்த பிரச்சனை நடந்தது. ரஜினி இங்கே வந்து போய் கிராப்தார் படத்தில் துப்பாக்கியில் வந்து சுட்டு சிகரெட்டை வாயில் கொண்டு வைக்கிறது, இதெல்லாம் வந்து பயந்தாங்க உண்மையிலே. ஸோ அப்படி ஒரு அங்கே போட்டி பொறாமைகள் அங்கே நடந்தது. அதுக்கு பிறகு இங்கே நீங்கள் இப்போ சிம்பு சொன்னோம் இல்லையா, சிம்புக்கும் தனுஷ்குமே உங்களுக்கு தெரியும், எல்லா விஷயத்திலும் சண்டை தான். யாருக்கு? சிம்புக்கும் தனுஷ்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டாங்க. கடைசியில் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேருமே காட்டி விட்டுச்சு. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தன் கல்யாணம் ஆகாமல் நிற்கிறான், ஒருத்தன் கல்யாணம் ஆகியும் வந்து பிரம்மச்சாரியாக நிற்கிறான். பார்க்குறோம் நம்ம, பொதுதானே உண்மை, உண்மை தானே இது. ஆனால் ஒரு பொண்ணுக்கு அடிச்சுட்டோங்க. நான் சொல்கிறது சினிமாவில் அடிச்சுக்கிறது வேற, நிஜ வாழ்க்கையிலேயே வந்து இங்கே வந்து பல ஹீரோக்களுக்கு இருக்குது அந்த தள்ளுமுள்ளு இருக்குது.
அப்போ அந்த டொவினோ தாமஸுக்கும் உன்னி முகுந்தனுக்கும் உண்டான ஒரு விஷயம் வந்து பொறாமை அப்படிங்கிறது.
பொறாமை தான் சார், பொறாமை தான். ஐயோ, இப்போது தன்னுடைய மேனேஜர் இப்படியான ஒரு வந்து இன்னொரு நடிகரை போகும்போது அவனால் ஜீரணிக்க முடியல. நீ இங்கே என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு நீ அவனை புகழ்ந்து தள்ளுறியா அப்படின்ற அந்த இதுதான்.
ஒரு படத்தை பாராட்டி பாராட்டி பேசுறதுல என்ன?
அதுதான் எனக்கு மலையாள சினிமாவில் இப்படி நடக்கிறது ஆச்சரியம். ஆனால் தமிழில் வந்து இதெல்லாம் நடந்திருக்குன்ற நான் இப்போ நான் பல பேர் நீங்கள் அது உதாரணம் தான் தொடர்ச்சியாக சொல்லிட்டே வரனே. பல ஜென்ரேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எடுத்துங்க சார், ஜனநாயகனில் vijay வந்து தான் கோட் படத்தில் vijay தான் துப்பாக்கியே கொடுக்குறாரு. நீங்கள் அப்புறம் பார்த்துங்க, எனக்கு பிறகு நீங்கள் தான் பார்த்துக்கணுன்ற மாதிரி சொல்கிறாரு. இவர் அரசியலுக்கு போகிறாரு, அது ஒரு சீன். அது இப்போ என்னன்னு கேட்டால் ஜனநாயகன் படத்துக்கு parasakthi படம் போட்டியாக வந்து நிற்குது இல்லை. எது வேணா காரணம் இருக்கட்டும், அரசியல் காரணம் இருக்கட்டும், அதெல்லாம் வேற. sivakarthikeyan விருப்பத்தோடு தான் நடக்குது, அது கரெக்டு தானே? sivakarthikeyan விருப்பத்தோடு தான் ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு என்ன கேட்டால் ஒரு திட்டமிடல் நடக்குது. அப்போது இந்த போட்டி பொறாமைகள் தொடர்ந்து எல்லா ஜென்ரேஷனும் நடந்துகிட்டு வருதுன்ற நான். கடந்த காலத்தில் நீங்கள் அஜித்துக்கும் vijay க்கும் நடந்தது சார். இப்போ வந்து சிவகார்த்திகேயனுக்கும் இவருக்கும் நடக்குது. ஏன்னா அஜித் முற்றிலுமாக வந்து போட்டியிலிருந்து விலகிட்டார். அவர் முழுக்க முழுக்க இது இந்த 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 சங்காத்திலே வேணாம், சர்ச்சையே வேணாம்னு விலகிட்டார். ஸோ அதனால் எல்லாமே தமிழ் வந்து இங்கே போட்டி பொறாமைகள் நிறைந்தது தான் இங்கே தமிழ் சினிமா. கேரளாவில் இப்படி நடக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வருத்தமாகவும் கூட இருக்குது. இன்னொன்று நான் சொல்ல கேட்டேன்னா, இப்போது சில விஷயம் சென்டிமெண்ட்லாம் இருக்குது. ரஜினியோட படம் 100வது படம் ராகவேந்தர் படம் உங்களுக்கு தெரியும், வந்து கமர்ஷியலாக போகல. சென்டிமெண்ட் ஒன்று இருக்குது. தமிழ் சினிமாவில் 100வது படங்கள்லாம் ஓடவே ஓடாது சார். விஜயகாந்த் அதை உடைச்சார். அதுவும் ஒரு சண்டை தான், அதுவும் ஒரு போட்டி தான் வச்சுக்கலாம், ஆரோக்கியமான போட்டியை கூட எடுத்துப்போம். அந்த சென்டிமெண்ட்டை உடைச்சார். கேப்டன் பிரபாகரன் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. கோட் படம் செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆச்சு. அதே செப்டம்பர் 5 கொண்டு வந்து மதராசி படம் வருது. இப்போ அந்த டேட் எத்தனை நாள் ஓடிச்சு, எவ்வளோ கலெக்ஷன், அந்த அந்த சண்டைலாம் நடக்கும். நீங்கள் ஒன்றா பாருங்கள், எடுத்து விடுவானுங்க. அது கோட் படம் செப்டம்பர் 5 வந்தது. எங்கள் தலைவர் படம் வந்து கேட்டிங்கன்னா இப்போ வருது. ஸோ ரசிகர்கள் அதை எடுத்து விடுவாங்க. நீங்கள் ரசிகர்கள் மட்டுமே நம்ம சொல்கிறோம், ரசிகர்கள்ட்ட மட்டும் சண்டை நடக்கலை.
மேலேயும் நடக்குது, உள்ளேயும் நடக்குது.
நடிகர்களுக்குள்ளேயே நடிகர் இப்போ ரசிகர்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது அப்படிங்கிறது இயல்பான விஷயம். ஏன்னா அவங்க கட் அவுட் வைக்கிறாங்க, பேனர் வைக்கிறாங்க, பால் அபிஷேகம் அப்படின்னு. நடிகர்களுக்குள்ள இருக்க அந்த பொறாமை தாக்குதல் வரைக்கும் போறதுங்கிறது
அதுக்கு காரணம் கேட்டால் அப்புறம் ரொம்ப கோவம் வருது. அதுக்கு காரணம் கேட்டால் பல பண்ணாடைகள் இருக்குது சினிமாவில், அவங்க கொஞ்சம் தூபம் போடுவானுங்க.
இப்ப இந்த ஆட்கள் தான் அந்த பொறாமைக்கு காரணமா மாறுது.
ஆமாம், ஏற்றி விடுவானுங்க. என்ன அறிவு இருக்கடா உங்களுக்கு? சினிமாவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து படங்கள் ஓடல, 4 நாளைக்கு மேலே ஓட மாட்டேங்குது. 4 சங்கமாக இருக்குது, ஒரு ஒரு சங்கமும் 4 4 சங்கமாக இருக்குது சினிமாவில்.
இதுல நடிகர்கள் சண்டை.
இதில் நடிகர், அதுதான் நான் சொல்றேன், இதில் எதுக்கு இதை ஏற்றி விடுறதுன்ற நான். இப்படிப்பட்ட நபர்களால் தான் மோதல் உருவாகுது. இது மலையாள சினிமாவில் உருவானது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ஏன்னா அங்க ஒரு ஆரோக்கியமான போக்கு.
அங்கே ஏன்னா ஆரோக்கியமாக இருக்கும். அங்கே வந்து அந்த பாகுபாடே கிடையாது. அங்கே வந்து இங்கே பெரிய நடிகர் சின்ன நடிகர் அதெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து சமத்துவம் நிறைஞ்ச சினிமா வந்து மலையாள சினிமா, அறிவார்ந்த நபர்கள் இருக்கிற சினிமா கேரள சினிமா. ஆனால் அங்கே வந்து இந்த மாதிரி வர்றதுன்றது தான் நான் சொல்றேன். நான் தமிழ் சினிமாவை குறைச்சி மதிப்பிடல சார். தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியான மோதல்கள் வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது, தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கு தான் பல உதாரணம். நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா நான் இன்னும் நிறைய சொல்லுவேன். எல்லாருக்கும் தள்ளுமுள்ளு நடந்திருக்கு. நீ பெரியவன் நான் பெரியவன் பரம்பரையாக நடந்திருக்குன்ற நான் ஒரு ஒரு தலைமுறைக்கும் நடந்திருக்கு தள்ளு முதல். அது எதுக்கு அது காரணம் கேட்டால் இந்த மாதிரியான நபர்கள், இந்த துதிபாடிகள் unni mukundan அடிச்சாரு, விபினை போட்டு அடிச்சாரு.
விபின்
நியாயமா சிம்பு வந்து கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூல் சுரேஷை அடிக்கணும்.
இப்போ கேஸ்ல மாட்டிக்குவாரு.
கரெக்டாக தானே நான் சொல்றது? இப்போ அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு, என்ன தேவையில்லாமல் சர்ச்சை தானே உருவாகுது.
இப்போ இந்த பொறாமை தான் அடிப்படை, அடியா தான்.
அடிப்படையே இதுதான் சார். இந்த தமிழ்நாட்டு அரசியலில் சீமான் வந்து ஒரு போராளி, அந்த அடையாளம் இருக்குது. அங்கே வந்து ஒரு மேடையில் உட்கார வச்சுட்டு யாரை போய் ஏற்றுறான்னு கேட்டால் கூல் சுரேஷ் மாதிரி ஒரு பைத்தியக்காரனை போய் மேடையில் ஏற்றுறானுங்க. அவன் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு ஆங்கர் பொண்ணை வந்து மாலையை போட்டு எவ்வளோ அசிங்கப்படுத்தலாம்னு தெரியும். அவன் போய் பேசுகிறான்னு கேட்டால் சீமான் வந்து 50% வந்து பெண்களுக்கு கொடுப்பார். அது நீ சொல்லியாரா தெரியும், ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். சொல்கிறேன் நான். அங்கே சீமானே அசிங்கப்படுத்துறான்ற நான், புரியுது நான் சொல்கிறேன், நான் பார்த்தேன் நான்.
Okay okay okay
இதெல்லாம் சீமானுக்கு மரியாதை இல்லை. இந்த மாதிரியான மேடையில் இனிமேலாவது சீமான் வந்து இந்த மாதிரியான மேடைகளை தவிர்க்கணுன்ற நான்.
okay
பைத்தியக்காரர் இருக்கிற மேடையில் சீமானுக்கு என்ன வேலை? ஒரே கேள்வி, ஒரே கேள்வி.
okay okay. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.